ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதுவரை விசிக தலைமை சார்பில் நோட்டீஸ் அனுப்பப்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுகவுடனான விசிகாவின் கூட்டணியை பாதிக்கும் வகையில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசி வருவதாக தெரிவித்த திருமாவளவன் இது தொடர்பாக அவரிடம் விளக்கம் கேட்கப்படும் என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இதுவரை விளக்கம் கேட்டு நோட்டீஸ் எதுவும் விசிக தலைமை சார்பில் அனுப்பப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனினும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அதிருப்தி அதிகரித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே அம்பேத்கரை தன்வயப்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட பலர் முனைப்பு காட்டுவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி ரவிக்குமார் விமர்சித்துள்ளார்.
புரட்சியாளர் அம்பேத்கரை தாங்களும் அகவயப்படுத்திக் கொள்ளலாம், தன்வயப்படுத்திக் கொள்ளலாம், அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடலாம் என்ற முனைப்பு இன்று பல இடங்களிலும் வெளிப்படுவதை நாம் பார்க்கிறோம்.
ஆதவ் அர்ஜுனாவின் நட்பு விஜயின் அரசியலுக்கு நல்லதல்ல என இயக்குனர் அமீர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்துள்ள அமீர், பிறப்பால் ஒருவர் பணக்காரர் ஆகலாம், பணக்கார வாரிசுகளை மணப்பதாலும் ஒருவர் பணக்காரர் ஆகலாம் என தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயக நாட்டில் மக்கள் ஆதரவு இல்லாமல் ஒருவர் முதலமைச்சராக முடியாது என தெரிவித்துள்ளார். மேலும் செல்வந்தர்களின் திடீர் அரசியல் பிரவேசம் என்றைக்குமே மக்களுக்கு நன்மை தராது என்றும் அமீர் தனது பதிவில் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருப்பது ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிற்கானது அல்ல என்றும் வழக்கமாக வழங்கும் மாநில பேரிடர் நிதி என்றும் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு இடைக்கால நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி ரூபாயை உடனே வழங்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் நிதியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. இது தொடர்பாக விருதுநகரில் விளக்கமளித்த நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசின் இந்த நிதி ஃபெஞ்சல் புயல் பாதிப்புக்கானது அல்ல என்று கூறினார்.
நாம் கேட்டிருப்பது தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நமக்கு உரிய நிதி வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கிறோம். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு சுழி கோடி ரூபாய் என்பது எப்போதும் நம்முடைய மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய அந்த தொகையினுடைய இன்ஸ்டால்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தொகைதான் இப்போது முதல் கட்டமாக நமக்கு வந்திருக்கிறது என்பது.
தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கூடுதலான நிதியை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக தமிழ்நாட்டு எம்பிக்கள் பிரதமரை நேரில் சந்திக்க உள்ளதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வெள்ள சேத இழப்பீடாக நூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் கோரப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். திருக்கோவலூர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடியிருப்புகள், சேதமடைந்த தார் சாலைகள், பாலங்கள் மற்றும் தண்ணீரில் மூழ்கிய பயிர்கள் உள்ளிட்டவற்றை மத்திய குழு நேரில் ஆய்வு மேற்கொண்டது. அவர்கள் விவசாயிகளிடம் சேத விவரங்களை கேட்டறிந்தனர்.
இடம் இல்லை எங்களுக்கு. ஆத்த பக்கம் தான் சார் கொட்டா போட்டு குடும்பம் பண்ணின்னு இருந்தோம். அதுல நீங்கள் வந்து கூட பாருங்க சார். நாங்கள் அங்கே தான் ஆக்கி சாப்பிட்டோம்.
கொட்டா தான் ஐத்தாங்க ஆத்த பக்கம் கொட்டா போட்டு.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் பிரசாந்த், முழுமையான புள்ளி விவரங்கள் வந்த பின் கூடுதல் நிதி கோரப்படும் என்றார்.
நூற்றி முப்பத்தி நாலு கோடி கிட்ட நம்ம வந்து இப்போ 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 இருக்கிற கணக்கு அதான் ஃபுல்லாக நம்ம முழுமையாக இன்னும் கணக்கு எடுத்து முடிக்கல. ஹைவேஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்க. ஊரக வளர்ச்சித்துறைன்னா நிறைய சாலைகள் இருக்குது. மூவ மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கிலோமீட்டர், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ரோடுகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே எடுத்து முழுமையாக கணக்கு எடுத்து முடிக்கல.
இந்த ஆய்வின் போது துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
மகாராஷ்டிராவில் மகாவிகாஸ் அகாதி கூட்டணியில் இருந்து விலகுவதாக சமாஜ்வாதி கட்சி அறிவித்துள்ளது. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மகாவிகாஸ் கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. அந்த கூட்டணியில் போட்டியிட்ட அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி சிவசேனா உத்தவ் தாக்கரே அணியைச் சேர்ந்த மிலிந்த் நர்வேகர் பாபர் மசூதியை இடித்தவர்களை வாழ்த்தும் விதமாக நாளிதழில் விளம்பரம் வெளியிட்டார். இது மகாவிகாஸ் அகாதி கூட்டணி கட்சிகளிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காரணத்தை முன்வைத்து மகாவிகாஸ் அகாதி கூட்டணியில் இருந்து விலகுவதாக சமாஜ்வாதி கட்சி அறிவித்துள்ளது. மகாவிகாஸ் அகாதி கூட்டணியில் உள்ளவர்கள் பாபர் மசூதி இடிப்பு குறித்து இவ்வாறு பேசினால் அவர்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம் என்று மகாராஷ்டிரா மாநில சமாஜ்வாதி கட்சி தலைவர் அபு அஸ்மி கேள்வி எழுப்பியுள்ளார். ஹரியானா மாநில சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அம்மாநிலத்தில் காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சிகளுக்கிடையே முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் தற்போது மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைமையிலான மகாவிகாஸ் அகாதி கூட்டணியில் இருந்து சமாஜ்வாதி விலகுவது கவனிக்கத்தக்கது.